தீவினை அழித்து வெற்றி தரும் திருச்செந்தூர் முருகர் மகா கும்பாபிஷேகம் ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தஞ்சு. தமிழ்க் கடவுள் முருகப்பெருமானிடம் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படைவீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் திகழ்கிறது. கடற்கரையில் இருந்து அமைந்துள்ள திருத்தலத்தில் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்காரம் செய்து சிவபெருமானை வழிபடுகிறார். தன்னிடம் வேண்டி வந்தவர்களின் தீவினைகளை அழித்து வெற்றி அருளுகிறார் இறைவன். கோவிலில் மூலவராக சுப்பிரமணிய சுவாமி காட்சியளிக்கிறார். உற்சவர்களாக ஜெயேந்திரநாதர், சண்முகர், குமரவிடங்கன் பெருமான், அலைவாயுகந்த பெருமான் அருள்பாலிக்கின்றனர். கோவிலில் விநாயகர், பார்வதி தேவி, சுவாமி வீரபாகுமூர்த்தி, வீரமகேந்திரர், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், வள்ளி தெய்வயானை, சூரசம்காரமூர்த்தி, பாலசுப்பிரமணியர், மயூரநாதர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், சனிபகவான், பைரவர், அருணகிரிநாதர் என அனைத்து சுவாமிகளுக்கும் தனித்தனி சன்னிதிகள் உள்ளன. மூலவர் சுப்பிரமணிய சுவாமியின் இடது பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் உள்ளது. அவருக்கு ஜெகநாதர் என்று பெயர். மூலவருக்கு நடைபெறும் அனைத்து அபிஷேகமும் மற்றும் கால பூஜையும் தீபாராதனையும் இவருக்கும் நடைபெறும். முருகனின் வலது கையில் தாமரை மலர் இருக்கும். தாமரை மலரால் சிவபெருமானை பூஜித்ததாக ஐதீகம். மூலவருக்கு பின்புறம் சிறு பாதை வழியாக சென்றால் அங்கு பஞ்சலிங்கம் இருக்கிறது. கோவிலின் வளாகத்தின் வள்ளி குகையின் அருகே உள்ள சந்தனமலையில் திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய மஞ்சள் கயிறு, குழந்தையில்லாத தம்பதியர் தொட்டிலும் கட்டி வழிபடுகின்றனர். மேலும் குருத்தலம் என்று அழைக்கப்படும் இக்கோவிலில் முக்கிய பரிகார தலமாகவும் விளங்குகிறது. குரு பெயர்ச்சி தினத்தன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் மூலவர் மற்றும் தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்து வழிபடுவார்கள். கோவிலில் தங்க கொடிமரம், செப்பு கொடிமரம் என இரண்டு கொடிமரங்கள் உள்ளன. தீராத நோய்களை தீர்க்கும் இலை விபூதி. கோவிலில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி தீராத நோய்களை தீர்க்கும் அருமருந்து. முருகப்பெருமானின் பன்னிரண்டு கைகளில் உள்ள நரம்புகளைப் போன்று பன்னிரு நரம்புகள் இலையில் உள்ளதால் இதனை பன்னிரு இலை என்பர். அதுவே நாளடைவில் மருவி பன்னீர் இலை என்றானது. கோவிலில் திருப்பணியில் ஈடுபடுபவர்களுக்கு கூலியாக இலை விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக் கொண்டவர்கள் துண்டிக்கை விநாயகர் கோவிலை கடந்து சென்று இலை விபூதி பிரசாதத்தை திறந்து பார்த்தால் அவர்களுக்குரிய கூலி தங்க காசாக மாறியிருக்கும். திருவிழாக்கள். முருகப்பெருமான் அவதரித்த நாளான வைகாசி விசாக தினத்தன்று வைகாசி விசாக திருவிழா சிறப்பாக நடைபெறும். மேலும் ஆவணி திருவிழா, கந்தசஷ்டி திருவிழா, தைப்பூச திருவிழா, மாசி திருவிழா ஆகிய திருவிழாக்கள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. மாசி மற்றும் ஆவணி திருவிழா ஏழாம் நாள் மாலை மூலவரின் உற்சவரான சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வயானையுடன் தங்க சப்பரத்தில் சிவன் அம்சமாகவும், எட்டாம் நாள் அதிகாலை வெள்ளி சப்பரத்தில் வெண்பட்டு அணிந்து பிரம்மா அம்சமாகவும், அன்று பகல் வள்ளி தெய்வானையுடன் பெருமாள் அம்சமாக பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். எனவே முருகப்பெருமானை வழிபட்டால் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய முப்பெரும் கடவுளை வழிபட்டதற்கு சமம் என்கின்றனர். கந்தசஷ்டி திருவிழா பன்னிரண்டு நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். ஆறாம் நாள் மாலையில் சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி கடற்கரையில் நடைபெறும். ஏழாம் நாள் இரவு சுவாமி குமரவிடங்க பெருமானுக்கு தெய்வானை அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். அதேபோல் பங்குனி உத்திரம் தினத்தன்று இரவு சுவாமி குமரவிடங்க பெருமானுக்கு வள்ளி அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறும். கோவிலில் ஆண்டுதோறும் இரண்டு வருஷாபிஷேகம் விழா நடைபெறும். கோவிலில் ஆண்டுதோறும் இரண்டு வருஷாபிஷேகம் நடைபெறும். சுவாமி மூலவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாளான தை உத்திர தினத்தன்று வருஷாபிஷேகம் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகம் நடந்த தினமான தமிழ் மாதம் ஆனியில் மற்றொரு வருஷாபிஷேகம் நடைபெறும். ஆலயத்தில் மொத்தம் ரூபாய் முந்நூறு கோடி செலவில் பக்தர்களுக்கான பல்வேறு கட்டமைப்புகள் வசதிகள் கொண்ட குறுந்திட்ட வளாகம் பணிகள் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடைபெற்றது. முருகப்பெருமானின் மற்ற அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், பழனி, பழமுதிர்சோலை, சுவாமிமலை, திருத்தணி ஆகிய சன்னதிகள் புதிதாக கோவில் நாழிக்கிணறு அருகே கட்டப்பட்டு வருகிறது. கடலில் கண்டெடுக்கப்பட்ட சண்முகர் சிலை. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டு டச்சுக்காரர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்தனர். அப்பொழுது திருமலை நாயக்கர் மீது போர் தொடுத்து வென்ற அவர்கள் திருச்செந்தூர் கோவிலிலும் கொள்ளையடித்தனர். தங்கம், வெள்ளி பொருட்களுடன் சுவாமி சண்முகர், நடராஜர் சிலைகளையும் கப்பலில் ஏற்றி சென்றனர். அப்பொழுது கடல் சீற்றம் அதிகமானதால் அடங்கிய டச்சுக்காரர்கள் சுவாமி சண்முகர், நடராஜர் சிலைகளை கடலில் போட்டுவிட்டு சென்றனர். இதற்கிடையே பக்தர் வடமலையப்பரின் கனவில் தோன்றிய இறைவன் கடலில் கிடக்கும் சுவாமி சிலைகளை மீட்குமாறு அறிவுறுத்தினார். அதன்படி சிலரை படகில் அழைத்துக் கொண்டு நடுக்கடலுக்கு சென்றனர். அங்கு கருடபகவான் வானில் வட்டமடித்த இடத்தில் சுவாமி சிலைகளின் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் விழுந்து பிரகாசமாக ஜொலித்தன. மேலும் அங்கு எலுமிச்சை பழமும் மிதந்து கொண்டிருந்தது. பக்தி பரவசத்துடன் சுவாமி சிலைகளை மீட்டு மீண்டும் கோவிலுக்கு சேர்த்தனர். சங்க இலக்கியங்களில் திருச்செந்தூர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ளது. மற்ற ஐந்து படை வீடுகளில் மலையிலும் அமைந்துள்ளன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த திருச்செந்தூர் கோவில் குறித்து சங்க இலக்கியங்களில் பல்வேறு இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருச்சீரலைவாய், செந்தில் மாநகர், ஜெயந்திபுரம், சிந்துபுரம் என்று இலக்கியங்களில் பாடப்பட்டு உள்ளது. பிற்கால பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுகளில் திருப்புவன மகாதேவி சதுர்தேவி மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டு உள்ளது. நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை, அருணகிரிநாதரின் திருப்புகழ், குமரகுருபர சுவாமிகளின் கந்தர் கலிவெண்பா போன்றவற்றிலும் பாடப்பட்டு உள்ளது. ஆதிசங்கரரின் தீராத வயிற்றுவலி நீங்கியதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜ்ஜியம் பாடியுள்ளார். பதினாறு ஆண்டுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் திருச்செந்தூரில் கோவிலில் இரண்டு ஏழு இரண்டாயிரத்து ஒன்பதில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தற்பொழுது பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு வருகிற ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதற்கான யாகசாலை பந்தலில் எழுபத்தாறாம் ஓம் குண்டலங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. ஏழாம் தேதி காலை ஆறேகால் மணி மேல் ஆறு ஐம்பது மணிக்குள் ராஜகோபுரத்தில் விமான கலசங்களுக்கு சுவாமி மூலவர், சண்முகர், ஜெயந்திநாதர், நடராஜர், குமரவிடங்கன் பெருமான் மற்றும் பரிவார மூர்த்திகள் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. பதினாறு ஆண்டுக்கு பிறகு கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெறுவதால் திருச்செந்தூர் விழா கோலம் பூண்டுள்ளது.